அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே எந்த வணக்கத்தை எல்லாம் சொல்லி காட்டுகின்றானோ அந்த வணக்கத்தை எல்லாம் சொல்லும்போது இறையச்சத்தையும் சேர்த்தே சொல்லி காட்டுகின்றான். குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம், குர்பானியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கி யனாலுஹு தக்வா. குர்பானியினுடைய இறைச்சியோ இரத்தமோ அல்லாவை போய் சேர்வதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா, உங்களுடைய இறையச்சம்தான் அல்லாவை போய் சேருகிறது என்றாலும் உங்களுடைய உள்ளச்சம், அந்த பயம்தான் அல்லாவை போய் சேருகிறது என்பதாக குர்பானியை சொல்லும்போது அல்லாஹ் இறையச்சத்தோடு சேர்த்து சொல்லி காட்டுகின்றான். அடுத்து பாருங்கள், நாம் குர்ஆன் ஓதுகின்றோம், அதுவும் ஒரு வணக்கம்தான். ஏனென்றால் குர்ஆன் ஓதுவதின் மூலமாக நன்மை கிடைக்கிறது அல்லவா? அப்போ அல்லாஹ் குர்ஆனை பற்றி இப்படி சொல்லி காட்டுகின்றான். தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். பயபக்தியுடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டுகின்றது என்பதாக குர்ஆனை சொல்லும் போதும் அல்லாஹ் இறையச்சத்தை சேர்த்து தான் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து பாருங்கள், ஹஜ்ஜை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். வதஸவ்வது ஃபஇன்ன ஹைர ஸாதி தக்வா. ஹஜ்ஜிக்காக தயார் செய்து கொள்வதிலே சிறந்த விஷயம் ஜாதி தக்வா, இறையச்சம்தான் சிறந்ததாக இருக்கிறது என்பதாக அங்கேயும் அல்லாஹ் இறையச்சத்தை சேர்த்து சொல்லி காட்டுகின்றான். அடுத்ததாக பாருங்கள், துவா நாம் செய்கிறோம், துவாவும் ஒரு வணக்கம்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா செய்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எதுஊனனா ரகபம் வ ஹபன், எதுஊனனா ரகபம் வ ஹபன் வ கானு லனா காஷிஈன. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசையாகவும் பயத்தோடவும் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகின்றான்? ரகபம் வ ஹபன், ஆசையோடும் பயத்தோடும் அல்லாஹ்வை அழைத்து துவா செய்தார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான், வக்கானு லனா, அவர்கள் நம்மிடத்திலே ஆகிவிட்டார்கள், ஹாஷிஈன, உள்ளச்சமுடையவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டு துவா செய்யும் போது அந்த உள்ளச்சம் இறையச்சத்தோடு துவா செய்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ துவாவிலும் அந்த உள்ளச்சம் தேவைப்படுகிறது, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய தன்மை. அடுத்து பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை பற்றி சொல்லி காட்டும் போது இப்படி சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஷ் ஷியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததை போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சவாதியாக ஆவதற்காக. இங்கேயும் அல்லாஹ் இறையச்சத்தை சேர்த்து சொல்லி காட்டுகின்றான். அடுத்து பாருங்கள், யாருடைய தொழுகை சரியாக இருக்கிறது என்பதாக சொல்லும்போது அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன.
அவர்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள் என்பதாக தொழுகையை பற்றி சொல்லும் போதும் அந்த இறையச்சத்தை சேர்த்து சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய எந்த நற்செயலாக இருக்கும் போதும் அதில் இறையச்சத்தை அல்லாஹ் சேர்த்தே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் இறையச்சத்தையோடு அந்த செயலை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லும்போது நாம் அதிலே அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வர வேண்டும் உள்ளத்திலே. அதே போன்று பாருங்கள், தர்மத்தை சொல்லும்போது அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகின்றான், ஃபஅம்மாமன் ஆதா வத்தக்வா, யார் அல்லாஹ்வை அஞ்சிக்கொண்டு தர்மம் கொடுத்தார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் சிறப்பாக சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வை அஞ்சு கொண்டு தர்மம் செய்தார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சிறப்பாக சொல்லும்போது அந்த தர்மத்தை சொல்லி காட்டும் போது அந்த இறையச்சத்தை ஒத்தக்குவா என்பதாக அல்லாஹ் அந்த உள்ளச்சத்தை சேர்த்து சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் இறையச்சத்தை சேர்த்து சேர்த்து சொல்லி காட்டும் போது நாம் தொழுகும் போதும், குர்பானி கொடுக்கும் போதும், தர்மம் செய்யும் போதும், ஹஜ்ஜு செய்யும் போதும், நோன்பு வைக்கும் போதும், துவா செய்யும் போதும் எல்லா விஷயத்திலையும் இரையச்சம் சேர்ந்தே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ யாரை அல்லாஹ் சபிக்கிறான் என்பதாக சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே சபிக்கிறான் பாருங்கள், ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுபவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சபிக்கிறான். தொழுபவரை பார்த்து சபிக்கிறான். ஏனென்றால் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் அலட்சியமாக தொழுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, தொழுபவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கத்திலே ஆறுகள் இருக்கிறது, சொர்க்கத்திலே நீண்ட வாழ்க்கை இருக்கிறது என்பதாகெல்லாம் அடுக்கி அடுக்கி பல விஷயங்களை சொர்க்கவாதிகளுக்கு இப்படி இருக்கிறது, அந்த தொழுகையை தொழுகக்கூடியவர்கள் சொர்க்கவாதி என்பதாகெல்லாம் சொல்லக்கூடிய அல்லாஹ் ஃபவைலுல் முஸல்லீன், தொழுபவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக ஏன் சொல்கிறான் என்பதாக சொன்னால் அவர்கள் பொடுபோக்காக தொழுகிறார்கள், இரையச்சம் இல்லாமல் தொழுகிறார்கள். அப்படி என்றால் எந்த விஷயத்திலே இரையச்சம் இல்லாமல் செய்யப்படுகிறதோ அந்த நற்செயல்கள் அல்லாவிடத்திலே ஒப்புக்கொள்வதில்லை. ஆகையால் நாம் நோன்பு வைக்கிறோம், அதிலே இரையச்சம் வேண்டும். லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இரையச்சவாதியாக ஆகக்கூடும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி என்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயல்களையும், குர்பானியாக இருந்தாலும் சரி, துவாவாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதக்கூடிய அந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அந்த நற்செயலை செய்யும் போதும் இரையச்சம் சேர்ந்தே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த இரையச்சத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நிறைவாக கொடுப்பானாக என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.